அவதாரம் செய்த மாதம் சித்திரை மாதம்.
ஆ, சித்திரை மாத்தையில எப்பம்மா பிறந்தாரு?
நவமி திதி, புனர்பூஷ நட்சத்திரம், குருச்சந்திர யோகம், கடக லக்கினத்திலே பகவான் காகுத்தன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ராமவதாரம் எடுத்தார்.
ஆ. ஆஹா ஆஹா. குருச்சந்திர யோகம், அடா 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 அடா. ஆமம்மா ஆமதாய்.
சுவாமி பிறந்த போது கவி சக்கரவர்த்தி கம்பன் அழகா சொல்லுவார்.
ஆ. என்ன?
ஒரு பகல் உலகையெல்லாம் உதரத்துள் பொதிந்து
ஆஹா ஆஹா ஆஹா.
அருமறைக்கு அருமவனை அஞ்சன கருமுகிற் கொழுந்து.
ஆமா.
ஒரு பகல் உலகையெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறைக்கு அருமன அஞ்சன கருமுகிற் கொழுந்து.
ஆஹா.
நான்கு வேதம், ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதங்களாலும் அவருடைய அழகை கூற முடியாது. அப்படியே கூற வேண்டும் என்றால் வானத்தில் இருக்கின்ற கருமேகத்தையும் மையையும் குறிப்பிட வேண்டும் என்று கம்பன் அழகாக சொல்லுகிறார்.
ஆ. ஆஹா ஆஹா.
அப்படி திருமுற பயந்தனள் திறங்கொள் கோசலை என்று கம்பன் சொல்லுகிறார்.
ஆம்.
முதலில் பிறந்தவர் ரகுராமன்.
ஆஹா.
ரகு ராமன், ரகுன்னா சூரிய வம்சத்திலே பிறந்திருக்கிறது.
ஆமா.
ராம என்ற இரண்டு எழுத்து மந்திரம் தாரக மந்திரம்.
சரி.
சிவபெருமானுடைய ஒரு அச்சரமும் திருமாலுடைய ஒரு அச்சரத்தை சேர்த்துத்தான் ராம என்ற இரண்டு மந்திரம்.
ஆ. ஆமா.
அந்த ராம மந்திரத்தை ராம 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 ராமா என்று சொன்னாலே ஹனுமான் ஆஞ்சநேய பெருமான் சந்தோஷப்படுவார்.
சரி.
தெய்வங்கள் உடனடியாக ஓடோடி வரும், சகல பாவ தோஷங்கள் விலகும். ராமவதாரம் அப்படிப்பட்ட அவதாரம். அவருடைய நாமத்தை சொன்னாலே பெரிய புண்ணியம் பாக்கியம். அப்படி ராமபிரான் அவதாரம் செய்த போது கைகேயினுடைய திருவயிற்றில் அழகான ஒரு ஆண் குழந்தை,
சரி. ஆஹா.
சுமித்ரா தேவிக்கு இரண்டு ஆண் குழந்தைகள்.
ஆமா.
ஒரு குழந்தைக்காக தவம் கிடந்தான் தசரதன்.
சரி.
நான்கு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள், கேட்கவா வேண்டும்? பேரானந்தம் கொண்டார். பொங்கி அன்னம் படைத்தார்கள்.
சரி.
மக்கள் பிறந்ததே எண்ணி எண்ணியே மன்னனு மனமகிழ்ந்தான் தசரதன், மன்னனு மனமகிழ்ந்தான். மக்கள் பிறந்ததே எண்ணி எண்ணியே மன்னனு மனமகிழ்ந்தான் தசரதன், மன்னனு மனமகிழ்ந்தான். தன் வம்சம் தழைத்தான் ஆனந்த கொண்டு வாலிபன் போல் நடந்தான் மன்னன், வாலிபன் போல் நடந்தான்.
கோசலா தேவிக்கு பிறந்த பிள்ளைக்கு ரகுராமன் என்றும், கைகேயினுடைய மைந்தனுக்கு பரதன் என்றும், சுமித்ரா தேவிக்கு பிறந்த குழந்தைக்கு லக்ஷ்மணன் சத்ருக்னன் என்று பெயர் சூட்டினார்.
ஆமா. சரி. ஆஹா.
ரகுராமன்
ஆ.
ஆதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அழகா சொல்லுவார்.
ஆ.
ஓம் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யோ த்வைவ மாமிகம் உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலா காந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே அழகா சொல்லுவார், உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜன். பகவானுக்கு பெரிய திருவடியாக விளங்கக்கூடிய கருடாழ்வார் சுவாமியை சுமக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவன். பகவானை சுமக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்ற கருடனை அழைத்தாராமா. உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ, வாகனம் கருட வாகனம், உத்திஷ்ட கமலா காந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு. காந்தம்னா ஒளி மிகுந்த, மிகுந்த ஒளி மிகுந்த தேஜஸ்வரூபமான அழகு சுவாமி திருமாலுடைய அழகு. திருமாலே அவளுடைய வயிற்றில் பிறந்திருக்கின்றார் என்றார். ஒரு சாதாரண மனுஷியினுடைய வயிற்றிலே பெற்றெடுக்க அந்த கோசலை பெற்றெடுத்தாள் என்றால் அவ்வளவு எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்தவள் தசரதனும் அந்த கோசலா தேவியும். பூர்வீகத்தில் ஸ்வயம்புமனு சதரூபா என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி இரண்டு பேர்களும் தவம் செய்து சுவாமியே நமக்கு பிள்ளைகளாக கிடைக்க வேண்டும் என்று தவம் இயற்றும் போது அவர் சொன்னார். பெருமாள் என்ன சொன்னார்? அடுத்த ஜென்மத்திலே நீ சக்கரவர்த்தியாக இருப்பாய், உனக்கு நான் பிள்ளையாக வந்து பிறவி எடுப்பேன். சதரூபா சுயம்பு மனு முன் ஜென்மத்திலே அவர்கள்தான் தசரத சக்கரவர்த்தி கோசலா தேவி. அவர்களுக்கு பெற்றெடுப்பதற்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்தவர்கள். சுவாமியை திருவயிற்றில் சுமந்து பெற பெறுவதற்கு எவ்வளவு பாக்கியம் செய்தாள். அங்கே ராமபிரான், லட்சுமண பெருமாள், பரதன், சத்ருக்னன். லக்ஷ்மணன் ஆதிசேஷனாக படுக்கை தந்தவன் பார்க்கடலில் ஐந்து தலை நாகம் சொல்லுவோமே, அந்த நாகத்தின் மீது சயனம் செய்து கொண்டிருப்பார். காலதுதான் வடக்காக, கனகமுடி தெற்காக, முகமது மேற்காக, மெத்தையொரு பாம்பாக, ஊஞ்சலது அசைவது போல் திரைகடல் மேல் பள்ளி கொண்டிருக்கின்றார் ஸ்ரீமன் நாராயணன் சொல்லுவோமே. ஐந்து தலை நாகம் ஆதிசேஷன். ஆதிசேஷனே அந்த ஜென்மத்துல லக்ஷ்மணனாக பிறந்ததனாலே ராமபிரானும் லக்ஷ்மண பெருமாளும் இணைபெரியாதிருப்பார்கள். பரதர் சத்ருக்னர் யார்? சங்கு சக்கரங்கள் இணைபெரியாதிருப்பார்கள். ஆக நான்கு பிள்ளைகள் பெற்றெடுத்த போது மிகுந்த பேரானந்தம் கொண்டார்.
தாலாட்டி பாலூட்டி சீராட்டி அன்பு காட்டி அமுதூட்டி நகை போட்டி நடை காட்டி.